பாளையங்கோட்டை பள்ளி விவகாரம் பெற்றோர் முற்றுகை. பள்ளியில் ஏற்பட்ட மாணவர்கள் மோதலை தொடர்ந்து தங்கள் பிள்ளைகள் தற்போது எப்படி உள்ளார்கள் என்பதை நேரில் அறிந்து கொள்ள பெற்றோர்கள் பள்ளி வளாகத்துக்கு வந்து நிர்வாகத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பள்ளி மாணவர்களின் தாய் தந்தையர் நிறைய பேர் தற்போது பள்ளி வளாகத்திலேயே உள்ளனர். பாதுகாப்பு காரணமாக போலீசார் மேலதிக கண்காணிப்பை ஏற்படுத்தியுள்ளனர்.
படிப்புலையும் சரி, எதுலையுமே சரி, ஆமா, கொள்ளதான் நடக்கு.
கொள்ளதான் நடக்கும்.
பீஸை மட்டும் வாங்கினாலும் ஒரு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன சார் அர்த்தம்?
பீஸை கட்டியான வாசல்ல விடுறது, பிள்ளைய அவன் அதான் அருவாளை தூக்கிட்டு வந்திருக்கான்.
வாசல்ல விடுறது, முட்டங்கால் போட வைக்கிறது. ஆக்சுவலி என்னன்னா வந்து மாணவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து, அதாவது உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த பரீட்சை நேரத்துல பிள்ளைகள் மத்தியில 14 வயசு சிறுவனுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து நிர்வாகம் தான், பள்ளி நிர்வாகம் தான் அதை கரெக்டான முறையில எடுத்து கொண்டு போகணும். உள்ள இந்த எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு போகும்போது இந்த பென்சில் பிரச்சனைக்கு இது நிர்வாகம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும். அதாவது வந்து பெற்றோருடைய மனநிலையை வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப இவ்வளவு பெற்றோர்கள் வந்து உள்ள நிக்காங்கன்னா யாருமே உள்ள வந்து அலோவ் பண்ண விடவே இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு ஃபீஸ் கட்டலன்னா பள்ளி நிர்வாகம் என்ன ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, வெளியே போங்கிறாப்புல, வெளியே வச்சு பேரண்ட்ஸ் அவமானப்படுத்துறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இந்த மாதிரி கல்வித்துறை வந்து நடவடிக்கைகளை எடுத்துட்டு, ஆமா, இது முழுக்க முழுக்க நிர்வாகம் பொறுப்பெடுத்துட்டு இந்த மாணவர்களுக்கு என்ன இது பிரச்சனையோ அதை வந்து தீர்வு கொடுக்கணும்.
நீங்க ஸ்கூல்ல உள்ள ஆளா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். 14 வயசு பையன் அவ்வளவுக்குள்ள ஒரு வெப்பன்ஸ் கொண்டு போற அளவுக்கு நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னா, 14 வயசுல உள்ள பையன், அதாவது 8ஆம் கிளாஸ் தான் படிக்கிறாங்க இத்தனைக்கும்.
பையனை வந்து இல்ல, இந்த ரோஸ்மேரி ஸ்கூலே வந்து சீல் வைக்கணும் சார்.
கண்டிப்பா கிடையாது.
ரோஸ்மேரி ஸ்கூலே முதல்ல சீல் வைக்கணும்.
அக்காவுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை கொடுங்க.
ஆமா, பேரண்ட்ஸோடைய மனநிலையை வந்து.
மிஸ்ஸா அப்படிதான் நடத்துறாங்க. பசங்களை வந்து ஒழுங்கா இது பண்ண மாட்டேங்காங்க. அவங்களுடைய இதுதான் எல்லாம்.
எந்த மாதிரி நடத்துறாங்க? எந்த மாதிரி நடத்துறாங்க பையனை?
பசங்களை அன்பா இது பண்ணணும். அடாவடித்தனம் தான் பண்றாங்க உள்ள மிஸ்.
எந்த மாதிரி எந்த மாதிரி அடாவடித்தனம் பண்றாங்க?
நானே கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு தான் நினைச்சேன். ஒரே அதிகாரம் தான் பண்றாங்க. படிக்கல படிக்கல அப்படின்னு சொல்லி டார்ச்சர் தான். ஆமா, இப்ப வந்து பார்க்கவே இல்லையா? பிள்ளை விட மாட்டேங்காங்களே. உள்ள விடணுமையா? நாங்க பயந்து தானே வந்திருக்கோம் பேரண்ட்ஸ். உள்ள விடணுமையா? பதில் சொல்ல மாட்டேங்காங்க.